ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறீங்க. கார்த்திகை தீப திருநாள் எங்கள் வீட்டில் எப்படி போச்சு அப்படிங்கிற vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எப்படிலாம் கொழுக்கட்டை பண்ணோம் அந்த ஸ்டோரியை தான் இன்றைக்கி வந்து லைவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு.
ஹாய் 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 சொல்லுமா.
ஹாய்.
ஹாய் சொல்லியா? அப்படிதான்.
ஹாய்.
எல்லாரும் கொழுக்கட்டை சாப்பிட்டுருப்பாங்க. என்ன பூ அப்படிதானே கேளு.
நாங்கள் இந்த வாட்டி கொழுக்கட்டை எப்படி பண்ணோம் பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் வழக்கமாக வீட்டில் பண்ணுற மாதிரி தான் பண்ணோம். பச்சரிசி வந்து ஊற வச்சு அதை காய வச்சு தான் பண்ணோம். பட் இங்கே வந்து கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால அவ்வளோவா காயலை. அதனால் நாங்கள் வந்து ஓவனில் வச்சு அதை வந்து காய வச்சுக்கிட்டோம்.
இங்கே அப்பாவும் பையனும் என்ன பண்ணுறாங்கன்னா நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நோண்ட ஆரம்பிச்சிருவாரு டீயை குடிச்சு. ம் ம்
எங்களுடைய பேண்ட்ரி. மகிழ் என்னம்மா வச்சுருக்க?
ஏய், அது என்னது என்னது அது என்னன்னு தெரியுமா? எதுனாலும் வாய்க்குள்ள வச்சிடணும்.
மகிழ் உப்பு எடு. உப்பு டப்பா எதுமா? உப்பு எடுத்து கொடு. உப்பு எதுமா? உப்பு எது? எங்க இருக்கு உப்பு? எங்க இருக்கு? எடுத்து காட்டு.
எடு எடு, அம்மாட்ட எடுத்து கொடு. தூக்கு. உப்பு
வெரி குட்.
சால்ட் கரெக்டாக அடிச்சிருவாரு. என்னம்மா அது? உப்பு வச்சாச்சுல. இது மஞ்சள் சொல்லு. மஞ்சள்.
மஞ்சள்.
ம் வாப்பா வாப்பா.
சைடில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து டீ. டீ இல்லை காஃபி. டீயாம்மா?
Tea tea
இது டீ இல்லை காஃபி சொல்லு.
காப்பி. நேற்று டீ குடிச்சோம்னா அதான் நேற்று டீயை வேணும். டீ டீங்க. நேற்று டீமா, இன்னைக்கு காஃபி. சரியா? கிளாஸ் ஒரே கிளாஸ் தான், மாற்றி மாற்றி குடிக்கேன். ரெண்டு பேருமே டீ காஃபியெல்லாம் குடிக்கிறது இல்லைன்னே குழம்பு தாங்க கன்ஃபியூஸ்.
மாவு வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
மாவு என்ன கொஞ்சோண்டு இருக்குன்னு நினச்சிக்கிடாதீங்க. நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான். ஸ்வீட் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டோம். அதனால் ஒரு ஆளுக்கு மூணு மூணு வர்ற மாதிரி இருக்குமான்னு பார்ப்போம். மூணு மூணு இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து மாவு போட்டிருக்கோம்.
ஆமாம், இங்கே நம்மெல்லாம் கொழுக்கட்டெல்லாம் பெருசாக உள்ளே இறங்காது. கொஞ்சம் இன்னைக்குள்ள அரிச்சு முடியுமா இப்படி? ஆ,
முடிஞ்சிடும். இது வந்து நம்ம மிக்சியில் மிக்ஸி
மிக்சியில் அரைச்சிருக்கு. ஒன்றும் ஒரு மிஷின் ரோலிங் ஆகுது. மிக்சி ரோலிங் ஆகிற மாதிரி மிஷின் ரோலிங், வேறு ஒன்றும் இல்லை. ரைஸ் மில்லில் அரைச்சா நல்லா மாவாக அரை விட்டுருமா. இது நம்ம மிக்சி. அது கொஞ்சம் அடுத்த ரவுண்டு உள்ள தட்டி விடு. ஒரு கிர் ஒரு ட்ர் போட்டு அப்படி என்ன மகிழ் எப்படிமா ஒரு இப்படி ஒரு ட்ர் அப்படி ஒரு ட்ர். நம்ம மிக்சி உடனே அரைச்சிடும். என்னப்போ அதுதானம்மா நம்ம மிக்சியில் அரைப்போமா? அப்போ அம்மா எடுத்துகிட்டு வரட்டு. நம்ம அம்மா மிக்சி இருந்தாலும் வாழ்ந்தாலுமா இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்னு எதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அம்மா முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இறந்து போனாலும் அவங்க கொடுத்த மிக்சி பேர் சொல்லிக்கிட்டு இருக்கு. அது அது எங்கே வந்து பேர் சொல்லுது?
தள்ளுங்க.
சவுதி அரேபியாவில் வந்து பேர் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுதான் முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய நலத்திட்டங்களில் இது ஒரு நல்ல திட்டம். ஆமாம். என்ன மனுஷா, மாவை ரொம்ப தேய்ச்ச மாதிரி இருக்குது, மையா அரைவிட்டு மிக்சியில் ஒட்டிக்கிட்டா.
ஆமாம்,
ஆஹா, இப்போ சலிக்கும்போது தெரிஞ்சு போகும் மையா அரைவிட்டா எப்படின்னு.
அது உங்க மிக்சி ப்ராப்ளம்.
என்ன மிக்சி ப்ராப்ளம் கிடையாது, அரைக்கிற ஆள் தான். நான் அரைக்க என்ன ரெண்டு சுற்று தான், நாங்கள்லாம் ரெண்டு கிர் கிர் அவ்வளோதான். அப்படி பாயின் பவுடராக வெளியே தள்ளிடும். எப்படி மகிழ் மிக்சி எப்படிமா அரைக்கும்? ஷிர் கிர் சொல்லு.
நம்ம வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு.
மாவு மையா வந்துட்டான்.
நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன கருப்பட்டி பண்ண போகிறோம்?
பிளாபர்ஸ் பிளாபர்ஸ், இதுதான் பிளாபர்ஸ். நான் தான் முதல்ல சொன்னேனே, நமக்கு இதெல்லாம் வராது. நான் பேசுறதுன்னா கேட்கறது இல்லை, பார்த்துக்கிடுங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து என்ன கொழுக்கட்டை செய்ய போகிறோம்னா கருப்பட்டி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதுதான் கண்டென்ட்டு. அங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு என்ன கருப்பட்டி செய்ய போகிறோம்னு கடந்து உழப்புறது. என்ன கருப்பட்டி, தண்ணி கருப்பட்டின்னுக்கிட்டு. இப்படி தான் பண்ணால் போவோம். ஆமாம், அப்போனா தான் கொழுக்கட்டை க்ளீனாக வருவான். ம், இங்கே மாவு வறுபட்டுக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் கருப்பட்டி. இது வந்து இந்த சிரட்டையில் ஊற்றுறதுக்கு முன்னாடியான அந்த பானை கருப்பட்டி கூப்பணி மாதிரி இருக்கும்ல, ஊர்லேருந்து கொண்டு வந்தது.
பானை கருப்பட்டி
இங்கே அடிக்கிற குளிருக்கு
ட்ரை ஆயிட்டு
கருப்பட்டி வந்து ஃப்ரீசரில் வச்ச மாதிரி ஆகி கிடக்கான். இனி அதை உடச்சி உருக்கி விட்டாச்சுன்னா நார்மல் ஆயிரும். நம்ம இன்றைக்கி கருப்பட்டி கொழுக்கட்டை தான். ஆனால் கருப்பட்டின்னா கொஞ்சம் உள்ளே இறங்குவான். கருப்பட்டி அம்மா வேணும்.
கருப்பட்டி வந்து எடுத்து போட்டோம். இப்போ நம்ம
நயம் கருப்பட்டி பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினல் கருப்பட்டி. அந்த சிரட்டை மாதிரி வருதே, அதை விட இது ஒரிஜினல். ஏன்னா சிரட்டையில் கூட கொஞ்சம் இதெல்லாமா கலந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து காய்க்கிற இடத்துல காய்ச்சிக்கிட்டே இருக்கிற இடத்துல போய் வாங்கினது.
சரி சரி எடுத்து வச்சுக்கலாமா?
ஆமாம், இனி கொஞ்சோட தண்ணி ஊற்றி நல்லா கருப்பட்டியை காய்ச்சி பாவு காய்ங்க.
கருப்பட்டி வந்து பாகு காய்க்க போகிறோம்.
ஒரு ஆற்று ஆற்றுங்கள்.
உருக்குன வீடியோலேருந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கருப்பட்டி நல்லா உருக்கிட்டோம். இங்கே வந்து நம்ம மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சிறுபருப்பு வந்து வறுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து ஏலக்காய், 5 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
என்னதுமா மாவா?
நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 மயில் அம்மா என்னம்மா செய்கிறாங்க?
இது அதிகமோ பாசிப்பருப்பு.
அட்டையா போட்டுவிடு போட்டுவிடு. ஓகே. ஒரு ஒரு திருவிழாவுக்கும் ஒரு ஒரு பொங்கல்னால் பொங்கச்சோறு பொங்குறோம், தீபாவளினா பலகாரம் சுடுதோம், கார்த்திகை திருக்கார்த்திகை தீபம்னா சவுத்தில் எல்லார் வீட்லேயும் பனை ஓலையில் கொழுக்கட்டை. நார்த்து பக்கம்லாம் நார்மல் கொழுக்கட்டையாவது சுடுவாங்களா இருக்கும் இல்லையா? ஏன் அப்படி கார்த்திகைக்கு ஏன் பலகாரம் வடை அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது, அதே மாதிரி பொங்கல் வைக்கிறது கிடையாது? அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லலாம். அம்மா என்னம்மா செய்கிறா? மகிழ் கொழுக்கட்டையாக பிடிக்காங்க. பார்த்தாலாம் வீட்டில் பனை ஓலையில் வச்சாங்க, நம்ம எப்படி வச்சுருக்கோம்? இட்லி சட்டியில் வைப்போண்ணே.
ஓகே பாருங்க எங்களுடைய கொழுக்கட்டை 1 2 3 4 5 6 8 கொழுக்கட்டை வந்திருக்கு.
இங்கே இல்லை இல்லைம்மா. ரைட்டு, தண்ணி கொதிச்சாச்சு. மகிழ் இது என்னதுமா? இட்லியா? இட்லி சொல்லு, இட்லி. இப்போ என்னதுமா வைக்கும்? கொழுக்கட்டை. இப்போ கொழுக்கட்டை சொல்லு, கொழுக்கட்டை.
காட்டுங்கப்பா,
தண்ணி கொதிச்சாச்சு.
தண்ணி கொதிச்சுட்டா வச்சிடலாமா?
ஆமாம், அப்படியே தூக்கி நிலை நிறுத்துங்கள். ஓம் நம சிவாயன்ட்டு வேக விடுங்க. அப்படி பால் போல் வெந்து வருவான். ரைட், கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கான். ஆமாம்
ஃபைனலி நம்ம ஊரில் வந்து கார்த்திகைக்கு வந்து மாவில் பொட்டுலாம் வைப்போம்.
ஆமாம்
நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணலை, சிம்பிளாக கொழுக்கட்டை வச்சுட்டு அப்புறம் கேண்டில் வாங்கி வச்சுருக்கோம், அதை வந்து கொளுத்திக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
நான் வந்து என்னோடய சேனலில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கார்த்திகை தீப திருநாள் விளாக் போட்டிருப்பேன், அதை பாருங்கள்.
மயில் இங்கே பாருமா. ஏன்னா எங்கே பார்க்க ஐயா?
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ போட்டிருப்பேன்.
இங்கே பாருல.
இது வந்து என்னோட சேனலில் செகண்ட் விளாக்.
ஏன்னா மயில் இங்கே பாரு.
இவங்க சேனலில் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் போட்டிருப்போம், இனிய தமிழ் சேனலில்.
ஆமாம், ஒரு திருக்கார்த்திகைக்கு நாங்கள் ஊரில் இருந்திருக்கோம், சிவபெருமானுடைய அருள்.
ஆமாம்,
இந்த திருப்பு கார்த்திகைக்கு சவுதியில் இருக்கோம், எல்லாம் ஈஸ்வரனுடைய அருள் தான். ஆமாம், நம்மெல்லாம் எந்த ஆண்டில் திருக்கார்த்திகை கொண்டாட போகிறோன்னு எப்பமோ ஒரு வருஷம் நினச்சேன். அதுக்கு அடுத்த வருஷமே ஊரில் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஊரில் கொண்டாடியாச்சு. என்ன இப்போ இங்கே சவுதியில் கொண்டாடியாச்சு.
இனி அடுத்த வருஷம்
ஆமாம், இனி அடுத்த வருஷம் அது ஈஸ்வரன். என்னம்மா ஐயாவை தூக்கணுமா? வாயா ஐயா, ஐயா ஓம் பாரு. ஆ ஆ ஆ என்னம்மா
சீ,
இட்லியா? என்ன சொல்கிற? கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருப்பான்.
கொழுக்கட்டை வெந்ததும் காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம், வெந்ததும் மனிஷாவுக்கு பூசை பூசை இருக்குது. ஒழுங்காக வந்து வரலன்னா மனிஷாவுக்கு பூசை. நல்லா வந்துச்சுன்னா all credits goes to Sivakumar. Ah right Manisha, ஓம் நமச்சிவாயின்னு சொல்லி தரங்க பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் அவிச்ச
கொழுக்கட்டை பயமாக தான் இருக்கு கொஞ்சம்.
கொழுக்கட்டையை, பிடி கொழுக்கட்டை அருமையாக இருப்பான். ஓம் நமச்சிவாய, அவ்வளோதான். அருமையாக இருக்கானே, சிறப்பாக இருக்கான், தரமாக இருக்கானே. கருப்பட்டி கொழுக்கட்டை நல்லா மனம் வருதே. ஏலக்காய் கருப்பட்டியுடைய மனம் அருமையாக அடிக்குது.
இன்னும் வேகணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆமாம், ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சிடலாமே. ஃப்ளேமை சற்று குறைத்து விடுங்கள், அப்படி இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுவரை நாங்கள் மகனோடு விளையாட்டை தொடர்கிறோம்.
ஃபன். கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொழுக்கட்டை ஆவி பறக்கிற கொழுக்கட்டை நல்லா தான் இருக்குது. 4 5 கொழுக்கட்டை, நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் பண்ணேன். ஓகே, நல்லா வந்திருக்கு.
கொழுக்கட்டெல்லாம் அவிச்சிட்டு சாமி கும்பிட வந்துட்டோம். விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து சின்ன சின்ன கேண்டில் மாதிரி இங்கேயும் கேண்டில் கிடச்சிது. அதுதான் வாங்கி நாங்கள் வந்து இங்கே சிம்பிளாக எங்கெங்கே வைக்கலாமோ அங்கங்கே வச்சு டெக்கரேட் பண்ண போகிறோம். வெளியிலலாம் வைக்கலை, சும்மா இந்த ரூம்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
சவுதி அரேபியாவில் இப்படி தான் ஒளி ஏற்ற முடியும். சிட்டி விளக்குலாம் கிடைக்காதில்ல. இந்த கரைக்கு இந்த கார்னர் கிளாஸுக்கிட்ட. ஆ ம் சரி.
எங்க
ஆமாம், கீழே ரெண்டு வைங்க. சாமி கும்பிடியா ஐயா குட்டி, சாமி கும்பிடு. இங்கே அப்பா பாரு.
இங்க பாரு, இங்க வா, இங்க வா.
மகிழ் சாமியை கும்பிடுமா? சாமி கும்பிடு. சாமி எங்கம்மா இருக்காங்க? மடே மகிழே சுற்றுண்டா, அங்கேயும் ஓடிட்டு கிடக்காத.
ஏய், என்ன என்ன விளையாட்டு? கொடு அம்மாட்ட கொடுமா, அம்மாட்ட கொடு, தீபம் ஏற்றட்டும் வாங்கிக்க.
அம்மா இதுல ஏத்துவோம்.
குடுமா.
அம்மா இப்படி ஏத்துவோமா?
ஆ, நல்ல பிள்ளைல்ல, கொடுத்துட்டானே ஐயா குட்டி கொடுத்துட்டாரே.
சரி, நீ இங்க உட்காந்துக்கோ, இதுல உட்காந்துக்கோ, இங்க உட்காந்துக்கோ.
ஆ
அம்மா ஏத்துறத பாரு.
சாமிக்கு. ஓ
ஓம் நம சிவாய சொல்லு.
சாமி சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடு மயில், சாமி கும்பிடுமா, சாமியே சொல்லு,
ஐயோ, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமி. மயில் சாமி சொல்லுவல்லாமா? ஆமி ஆ சாமி.
அங்க போறானோ?
இல்லை இல்லை, இங்கே விளையாட தான் செய்கிறான்.
ஐயோ, இதுக்குள்ள உள்ளது எங்க தங்கம்? ஓகேவா? லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுவோமா?
ம்.
சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் வந்து பிரசாதம் சாப்பிட போகிறோம். என் பையன் வந்து பார்த்துட்டே இருந்தான். இதெல்லாம் அவனுக்கு வந்து புதுசாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கொழுக்கட்டையும் சாப்பிட்டான். நாங்கள் இன்றைக்கி சிம்பிளான கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிட்டோம். நீங்களும் சாமி கும்பிட்ருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.